அப்புறம் பொதுமக்கள் எல்லாமே வந்து ஆத்திரப்பட்டு அவங்களுடைய ஜீப்பு இவங்கள எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிச்சிருக்காங்க.
அடிச்சிருக்காங்க.
அப்புறம் வந்து காவல்துறை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கு. அப்போ வந்து அரெஸ்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் கீழே உட்காந்துட்டு ஏதோ மந்திரம் சொல்கிற மாதிரி வந்து மந்திரம் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் வந்து மந்திரம் சொல்லிட்டு உட்காந்தும்போது போலீஸ் எல்லாம் அடித்து இது பண்ணும்போது பொதுமக்கள் எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி திருவேற்காடு காவல் நிலையத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போகும்போது அந்த காரில் என்னுடைய மகள் என்னுடைய மகள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கதறி இருக்காரு. க மூன்று வயது குழந்தை வந்து அவர் வந்து காரில், பெண் குழந்தை வந்து காரில் வந்து வச்சுக்கிட்டு, சாய் சீனிவாசன் அப்படின்றவர் தான் வந்து குற்றவாளி.
மூன்று வயது குழந்தை உள்ள இருக்கு. பெண் குழந்தை. சாய் சீனிவாசன் இல்லையா அவர் குற்றவாளி. ம்.
அந்த மூணு வயசு குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக நிறைய பேரை வந்து இடிச்சு தள்ளிட்டு வந்து போயிருக்காரு.
ம். இந்த விபத்தை அவங்களும் பார்த்துருப்பாங்க இல்லையா? ரத்த வெள்ளத்தை குழந்தையும் பார்த்துருக்கும், மிரண்டிருக்கும் அது.
குழந்தை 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 குழந்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயந்துட்டு தான் வந்து, மூணு வயசு குழந்தை இல்லை, மூணு வயசு குழந்தை வந்து பாவம் பயந்து தான் வந்து போயிருக்கும்.
Taste Daily. Taste the Daily.